Tamilnadu அரசாங்கம் அரசாணை எண் முன்னூற்றி பதிமூணு என்கிற எண்ணில் கிராமங்களில் பொது சாலைகளில் நீர்நிலைகளில் இருக்கிற சாதி பெயர்களை நீக்குதல் மறுபெயரிடுதல் என்கிற பெயரால் ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. பொதுவில் பார்க்கிற போது வரவேற்கத்தக்க ஒரு அரசாணை என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாநில முதலமைச்சர் தீண்டாமையின் குறியீடாகவும் ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் இருக்கிற சாதிகளின் பெயரை நீக்குவது அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே கடந்த ஆறாம் தேதி ஒரு அரசாணையின் மூலமாக வழிகாட்டும் நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வழிகாட்டும் நெறிமுறைகளை நாம் படிக்கிற போது அதில் வரவேற்கத்தக்க பல அம்சங்கள் இருக்கிறது. குறிப்பாக நீண்ட காலமாக கிராமங்களில் சாதியின் குறியீடாக உள்ள பெயர்கள் அரிஜன தெரு அல்லது கீழத்தெரு, ஆதி திராவிடர் தெரு அல்லது குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி சொல்கிற அளவிற்கான பள்ளர் தெரு, பறையர் தெரு, சக்கிலி தெரு என்கிற பெயரால் மிக எளிதான முறையில் சாதியின் பெயரால் அழைக்கப்பட்ட இந்த பெயர்களை எல்லாம் நீக்குவது என்கிற மாநில அரசாங்கத்தினுடைய முயற்சியும் முடிவும் அதற்காக வெளியிடப்பட்டிருக்கிற அரசாணையும் உண்மையில் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் சாதியை குறித்து ஒரு அரசாணையை வெளியிடுகிற போது அல்லது சாதி பெயர்களை நீக்குவது என்கிற ஒரு துணிச்சலான முடிவை அரசாங்கம் எடுக்கிற போது முழுமையான மாற்றங்கள் நிகழக்கூடிய விதத்தில் இந்த அரசாணையும் அதனுடைய தன்மையும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசாணை எண் முன்னூற்றி பதிமூணை நாம் ஆழ்ந்து படிக்கிற போது தீண்டாமையின் குறியீடாக உள்ள பெயர்களை நீக்குவது என்ற அடிப்படையில் அது மிகச் சரியாக இருக்கிறது. இழிவாக பயன்படுத்தப்படுகிற பெயர்களை, இழி சொல்லாக சொல்லப்படுகிற பெயர்களை நீக்குவது என்கிற பெயரால் இந்த அரசாணை அதனுடைய கடமையை மிகச் சரியாக செய்கிறது. எங்கேயாவது மக்கள் தங் இந்த பெயர்களை நீக்க வேண்டும் என்று அவர்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டாலோ அல்லது மகஜர் கொடுத்தாலோ அது பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக நீக்குவதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் பல பத்தாண்டுகளாக தங்களுடைய கிராமத்தின் பெ இருக்கிற சாதி இழிவை பறைசாற்றுகிற அந்த பெயரை நீக்க வேண்டும் என்று நிறைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் பலனளிக்கவில்லை. காரணம், எல்லா அரச ஆவணங்களிலும், அனைத்து அரசு ஆவணங்களிலும், அது ரேஷன் அட்டையில் துவங்கி ஆதார் அட்டை, அந்த கிராமத்தினுடைய வருவாய் புல எண் உள்பட அனைத்திலும் அந்த பெயர்கள் பதிவாக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அதை நீக்குவது உண்மையில் மிக கடினமான ஒன்றாக இருந்தது. எல்லாவற்றையும் உள்ளடக்கி அனைத்திலும் நீக்குவதற்கான ஏற்பாடுகளோடு அரசாணை முன்னூற்றி பதினொன்று பேசுவது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அரசாணை என்றுதான் நாம் அதை பார்க்கிறோம். ஆனால் இந்த சீரிய முயற்சியை மாநில அரசாங்கம் மேற்கொள்கிற போது தீண்டாமையின் அடையாளமாக குறியீடாக உள்ள பெயர்களை நீக்குகிற அதே நேரத்தில் ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற பெயர்கள் தொடர்வதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. தீண்டாமையை நீக்குவது என்பது தீண்டாமை குறியீடாக உள்ள பெயர்களை நீக்குவது மட்டுமல்ல, ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற பெயர்களை நீக்குவதும் சேர்ந்துதான் சாதியை நீக்குவது என்ற முறையில் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தலைநகர் சென்னை துவங்கி தென்கோடியில் இருக்கிற கன்னியாகுமரி வரை அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் சாதியின் பெயரால் அழைக்கப்படுகிற பல தெருக்கள் இருக்கிறது. நேரடியாக சாதியின் பெயரால் அழைக்கப்படுகிற, குறிக்கப்பட்டிருக்கிற, அரசு ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பல பெயர்கள் இருக்கிறது. அல்லது வேறு யாராவது ஒரு நபரினுடைய அவருடைய பெயரில் அந்த தெருவும் அவருடைய பெயருக்கு பின்னால் ஒரு சாதி ஒட்டும் இருக்கிற தன்மையில் நேரடியாக சாதி பெயரில் தெருக்கள் இருக்கிறது, சாதி ஒட்டுடன் தெருக்கள் இருக்கிறது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே தீண்டாமையின் குடி குறியீடாக இருக்கிற சாதி பெயர்களை நீக்கிற போது ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற சாதி பெயர்களை நீக்குவதுதான் முறையாக இருக்க முடியும். மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காத சூழலில் இந்த பெயர்கள் தொடரலாம் என்று முன்னூற்றி பதினொன்று அரசாணை தெரிவிக்கிறது என்று சொன்னால் சட்டபூர்வமாக ஆதிக்கத்தின் பெயரால் இருக்கிற பெயர்கள் தொடர்வதற்கான வழிவகையை அரசாணை முன்னூற்றி பதினொன்று செய்வது உண்மையில் நாம் ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த அரசாணையில் உரிய திருத்தங்களை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் சாதிக்கு எதிரான நடவடிக்கை என்பது, சாதிக்கு எதிரான செயல்பாடு என்பது அது ஒரு ராஜபாட்டை அல்ல. நிச்சயமாக எதிர்ப்பை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிடுவதைப் போல சாதிக்கு எதிரான செயல்பாடு என்பது ராஜபாட்டை அல்ல, அது ஒரு முள் படுக்கை போன்றது. அங்கே எதிரிகள் உங்களுக்கு எதிர்கொள்வார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டதைப் போல நாம் கள அனுபவத்தில் பார்க்கிறோம். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநிலத்தில் ஏராளமான போராட்டங்களை முன் முன்னெடுக்கிறது. இந்த போராட்டங்களுக்கு செங்கொடி இயக்கம் மிகப்பெரிய ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் களத்தில், காவல் நிலையத்திலே அல்லது ஆதிக்க சாதி என்கிற முறையில் ஏராளமான எதிர்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். எதிர்ப்பை எதிர்கொண்டுதான், இந்த எதிர்ப்புகளை மீறிதான் நாம் களப்பணியை செய்கிறோம். அதேதான் அரசாங்கம் சாதி இழிவு இழிவாக இருக்கிற பெயர்களை நீக்குவது என்பதை வரவேற்கிற அதே நேரத்தில் ஆதிக்கத்தை பறைசாற்றுகிற, சாதி பெருமையை பறைசாற்றுகிற இந்த பெயர்களை நீக்குவதுதான் உண்மையில் ஒரு சாதிகள் அற்ற, சாதி பெயரற்ற, சாதியால் குறிப்பிடப்படாத தேர்கள் பெயர்கள் என்கிற முறையில் செய்ய முடியும். தெருக்களுக்கு, நீர்நிலைகளுக்கு, இன்ன பிற பொது இடங்களுக்கு இருக்கிற சாதி பெயர்களை நீக்குவது என்று சொன்னால் அது ஏதோ ஒடுக்கப்பட்ட சாதிகளை குறிக்கிற பெயர்களை மட்டும் நீக்குவது, அதற்கான ஒரு நியாயம் இருந்தாலும் கூட ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர்கள் தொடர்வதை அனுமதிப்பது அது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். அரசாணையிலே உரிய திருத்தங்களை, மாற்றங்களை மாநில அரசாங்கம் செய்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். அதே போல உதாரணமாக என்கிற பெயரில் என்கிற பட்டியல் ஒன்றை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
சாதி பெயர்களை நீக்குகிற போது, சாதியின் அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர்களை நீக்குகிற போது என்ன பெயர் சூடலாம் என்கிற கேள்வி வருகிறது. அந்த பகுதி மக்களே அந்த பெயரை சூடிக்கொள்வதற்கான உரிமை வழங்கப்படுவதுதான் சரியாக இருக்கும். அரசாங்கம் அப்படிப்பட்ட பெயர்களை சூடிக்கொள்வதில் தடை இல்லை என்கிற முறையில்தான் அரசா அரசாணை பேசுகிறது. ஆனால் உதாரணமாக என்று பல பெயர்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயர் அந்த பெயரில் தந்தை பெரியார் பெயர் இருக்கிறது, பேரறிஞர் அண்ணா அவருடைய பெயர் இருக்கிறது, கலைஞர் அவருடைய பெயர் இருக்கிறது, பாரதியார், பாரதிதாசன் என்றெல்லாம் உதாரணமாக என்று பெயர் இருக்கிறது. ஆனால் இந்த மறுபெயரிடுதல் என்கிற இந்த பட்டியலில் அம்பேத்கர் பெயரில்லை. தமிழ்நாட்டுடைய மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி என்கிற முறையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய பெயர் இல்லை. எனவே சிங்காரவேலருடைய பெயரையும் அம்பேத்கருடைய பெயரையும் இவ்வாறு மறு பெயரிடுகிற போது அந்த பட்டியலில் இணைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். உதாரணமாக என்றுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு நம்முடைய அரசு அதிகாரிகளை பற்றி தெரியும். அந்த பட்டியலில் இல்லாத எந்த பெயரையும் அவர்கள் ஏற்க மாட்டார்கள். அரசாணை அவர்கள் அப்படித்தான் புரிந்து கொள்வார்கள். இது அரசாங்கமே பரிந்துரைத்த பெயர், எனவே இந்த பட்டியல் இல்லாத எந்த பெயரையும் ஏற்க முடியாது என்றுதான் நிச்சயமாக நம்முடைய அரசு அதிகாரிகள் வாதிடுவார்கள் என்பதற்கெல்லாம் ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. எனவே அந்த பட்டியலில் சிங்காரவேலருடைய பெயர் இணைக்கப்பட வேண்டும், அம்பேத்கருடைய பெயர் இணைக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் இந்த நேரத்தில் அழுத்தமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல இந்த அரசாணை வெளியிட்ட ஒரு நான்கு தினங்களில் கோயம்புத்தூரில் ஜி டி நாயுடு அவருடைய பெயரில் ஒரு மேம்பாலத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை மறைந்த ஒரு விஞ்ஞானி, அந்த பெயரில் அறியப்பட்டவர், பாடப்புத்தகங்களில் ஜி டி நாயுடு என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் சார்ந்த எல்லா ஆவணங்களும் ஒருவேளை அவ்வாறு இருக்கலாம். அந்த பெயர்தான் மக்கள் மத்தியிலே புழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் நான் மாநில அரசாங்கத்தை அல்லது அரசு பொறுப்பில் இருப்பவர்களை மட்டுமல்ல, அரசியல் கட்சிகளை, தமிழ்நாட்டுடைய சான்றோர்களை, நல்லோர்களை நான் கேட்டுக்கொள்வது, ஏற்கனவே பழக்கத்தில் இருக்கிற ஒரு பெயர் என்கிற காரணத்தினால் இதையெல்லாம் நாம் எத்தனை காலத்திற்கு நாம் அனுமதிக்கப் போகிறோம் என்கிற கேள்வி இருக்கிறது. இன்றைக்கும் இந்தியாவினுடைய வேறு பல மாநிலங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள் சாதி ஒட்டுடன் அவருடைய பெயர்கள் இருக்கிறது, நம்மால் பார்க்க முடிகிறது. அது அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐம்பதுகளிலேயே சாதி ஒட்டுடன் இருக்கிற பெயர்கள் முழுவதும் நீக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தானாக முன்வந்து இங்கே சாதி ஒட்டுடன் இருக்கிற பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. சாதி ஒ சாதி ஒட்டை வெட்டிவிட்டு பெயர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவ்வளவு முன்னேறி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மாநில முதலமைச்சரே இப்படிப்பட்ட ஒரு பெயரில் ஒரு மேம்பாலத்தை திறந்து வைப்பதை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அது கடினமான பணி என்று சொன்னால் கடினமான பணிதான். ஆனால் எது இன்றைக்கு தேவை என்பதை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே நம்முடைய ஒவ்வொரு காலடியும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எப்படிப்பட்ட பெயரையும் சூட்டியிருக்கலாம். பேரறிஞர் ஜிடி ஐயா என்று நீங்கள் குறிப்பிடுங்கள், அறிஞர் ஜிடி ஐயா மேம்பாலம் என்று நீங்கள் குறிப்பிடுங்கள், சிறப்பு தமிழர் ஜிடி ஐயா என்று நீங்கள் குறிப்பிடுங்கள், விஞ்ஞானி ஜிடி ஐயா என்று குறிப்பிடுங்கள். அந்த குடும்பத்தினுடைய சம்மதத்தை பெற்றே நீங்கள் இந்த மாற்றத்தை செய்திருக்க முடியும். இதுவெல்லாம் தவறா என்று கேட்டால் நிச்சயமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சூழலை பொறுத்தவரை சாதியாக மிக மோசமாக தமிழகத்துக்குள்ள சாதிய பிளவை பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் மேற்கொண்டு வரக்கூடிய காலத்தில் இதற்கெதிரான நடவடிக்கை என்கிற முறையில் மாற்று அறிவார்ந்த அறிவுபூர்வமான நடவடிக்கைகளை நாம் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வெளிப்படுத்தலை மாநில அரசாங்கம் வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்த அரசாணை முன்னூற்றி பதினொன்னை குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் கேட்டுக்கொள்வதற்கு, இதை பற்றியெல்லாம் விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் என்கிற மாபெரும் அதிகாரம் உங்கள் கைகளிலே இருக்கிறது. வெளிநாட்டில் சென்று படிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்த எத்தனை தலித் மாணவர்களுடைய கனவுகளை நீங்கள் மண்ணாக்கி இருக்கிறீர்கள். விண்ணப்பித்தவர்கள் எத்தனை ஆயிரம் பேர், ஆனால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வெளிநாடுகளில் சென்று படிக்க வேண்டும், வெளிநாடுகளில் ஆய்வு மாணவராக படிக்க வேண்டும் என்று பட்டியலினத்தை சார்ந்த மாணவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு அவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிறு பகுதியைத்தான் நீங்கள் தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறீர்கள். ஒன்றிய அரசாங்கத்திடம் இவ்வளவு பலம், பணபலம் இருக்கிறது, நிதி ஆதாரம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் விண்ணப்பித்த மாணவர்களில் ஒரு சரிபாதி பேரை கூட அனுப்புவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கவில்லையே. ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பேசுவதற்கு அண்ணாமலை அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எல்முருகன் அவர்களுக்கும் என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்தில் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் என்கிற முறையில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு தனித்துவமான பகுதியாக நீண்ட காலமாக அந்த அமைப்பு முறை காங்கிரஸ் கட்சி ஆழத்திலே உருவாக்கப்பட்ட அந்த அந்த ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் என்கிற முறையில் இருக்கிற அந்த அந்த தனித்துவமான நிறுவனம் இருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய கதி என்னானது? எத்தனை பேருக்கு நீங்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் மூலமாக நிதியை வழங்கியிருக்கிறீர்கள் என்ற கேள்வியெல்லாம் அண்ணாமலை அவர்களும் எல்முருகன் அவர்களும் மிக சுலபமாக மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நாம் பார்க்கிறோம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் தான் பட்டியலின மக்கள் மீதான வன்கொடுமை, பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமையில் இந்தியாவின் முதலிடத்தில் இருக்கிறது. அங்கே இடஒதுக்கீடுகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. உயர்கல்வியில இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இடஒதுக்கீடு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்வதற்கு அண்ணாமலை அவர்களும் நம்முடைய எல்முருகன் அவர்களும் முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதற்கு மாறாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளில் இந்த அரசாணை முன்னூற்றி பதினொன்று என்பது உண்மையில் ஒரு பொருத்தமான நடவடிக்கை தான். ஆனால் அந்த நடவடிக்கை முழுமையான பயனை அது கொடுக்கவில்லை என்கிற விமர்சனத்தை நாம் முன்வைக்கிறோம். இந்த விமர்சனம் என்பது வேறு, பாஜக போன்றவர்கள் ஏதோ அவர்கள் சாதிக்கு அப்பாற்பட்டவர்களைப் போல மாநில அரசாங்கம் சாதி உணர்வோடு செயல்படுகிற என்கிற முறையிலே அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தை ஒருபோதும் நாம் ஏற்க முடியாது என்பதைத்தான் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. நிறைவாக மாநில அரசாங்கம் நிச்சயமாக அரசாணை முன்னூற்றி பதினொன்னை அவர்கள் மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு தீண்டாமையின் அடையாளமாக இருக்கிற பெயர்களை நீக்குகிற அதே நேரத்தில் சாதியின் ஆதிக்க சாதியின் சாதி பெருமிதத்தின் அடையாளமாக இருக்கிற அனைத்து பெயர்களும் நீக்குவதாக அரசாணை முன்னூற்றி பதினொன்னை அவர்கள் திருத்தம் செய்ய வேண்டும். ஜி டி நாயுடு அவருடைய பெயரால் திறக்கப்பட்டிருக்கிற மேம்பாலத்தினுடைய பெயரை கூட நீங்கள் தைரியமாக முன்வந்து நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை பண்பாட்டு ரீதியாக கலாச்சார ரீதியாக ஒருபடி உயர்த்துகிற நடவடிக்கை என்கிற முறையிலே இந்த சாதி ஒட்டுடன் இருக்கிற எந்த பெயர்களையும் பயன்படுத்தக்கூடாது என்கிற முறையில் மாநில அரசு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும். இந்த கடினமான முடிவை அவர்கள் மேற்கொள்வதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்கங்கள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற இயக்கங்கள், தமிழ்நாட்டுக்குரிய வேறு பல இயக்கங்கள் எல்லாம் இதற்கு நிச்சயமாக தங்களுடைய பேராதரவை தருவார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.